அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு ஒரு இறை மறுப்பாளர் விருந்தாளியாக வராங்க. அப்போது அந்த இறை மறுப்பாளர்களுக்கு ஆட்டுடைய பாலை கறந்து கொடுக்கும்படி நபி வந்து உத்தரவிடுறாங்க. அதன்படி ஆட்டுடைய பாலை வந்து அவருக்கு கொடுக்கப்படுது. அவர் அதை பருகிறாரு. மறுபடியும் இன்னொரு ஒரு ஆட்டோட பாலை கறந்து கொடுக்க சொல்லி நபி சொல்கிறாங்க. அதன்படி இன்னொரு ஒரு ஆட்டோட பாலும் கொடுத்து அவர் அதை குடிச்சிறாரு. இதே போல் ஏழு ஆட்டுடைய பாலை கறந்து அவருக்கு கொடுத்தும் அவர் எல்லாத்தையுமே வந்து குடிச்சிடுறாரு. மறுநாள் காலையில் அந்த மனிதர் வந்து இஸ்லாத்தை வந்து தழுவிடுறாரு. தழுவுனதுக்கு பிறகு நபி வந்து அவருக்கு வந்து ஆட்டுடைய பாலை கறந்து கொடுக்க சொல்கிறாங்க. அவர் ஃபஸ்ட்டு ஒரு ஆட்டுடைய பாலை முழுசாக குடிச்சிடுறாரு. மறுபடியும் இன்னொரு ஒரு ஆட்டோட பாலை கறந்து கொடுக்க சொல்லி நபி உத்தரவிடுறாங்க. அதன்படி இன்னொரு ஒரு ஆட்டுடைய பாலும் கறந்து அவருக்கு கொடுக்கப்படுது. அவரால் அதை வந்து முழுமையாக வந்து பருக முடியல. இதை பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, இறை நம்பிக்கையாளர்கள் ஒரே குடலில் பருகுவார்கள், இறை மறுப்பாளர்கள் ஏழு குடலில் பருகுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.